அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஐவேளை தொழுகைகளில் முக்கியமான ஒரு தொழுகை தான் இந்த அஸர் தொழுகை. இந்த அஸர் தொழுகையை பற்றிய முழுமையான பதிவு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் 1510வது ஹதீஸாக பதிவாகி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மற்ற தொழுகைகளை விட அஸர் தொழுபவருக்கு, அஸர் தொழுகையை நிறைவேற்றுபவருக்கு அல்லாஹ் 2 மடங்கு அதிகமான நன்மை எழுதுறான். சுபஹானல்லாஹ், மற்ற தொழுகைகளை காட்டிலும் அல்லாஹ் அஸர் தொழுகைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான், ஒரு கண்ணியம் கொடுக்குறான், ஒரு சிறப்பை கொடுக்குறாங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு விளக்கி காட்டுது. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சஹாபாக்கள் கூட அஸர் தொழுகையை தொழுது முடிச்சுட்டு ஒரு சபையில் அமர்ந்து சஹாபாக்கள் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருவார். ரசூலுல்லாஹ் சந்திப்பார். யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு முறையீடு வைப்பார். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்புக்கு எனக்கு ஒரு தண்டனை கொடுங்க யா ரசூலல்லாஹ், அந்த தப்புக்கான தண்டனையை கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை புறக்கணிச்சிருவாங்க, அவரை கண்டுக்க மாட்டாங்க. அவர் அந்த மனிதர் மேலும் மேலும் ரசூலுல்லாஹ் வற்புறுத்த ஆரம்பிப்பார். யா ரசூலல்லாஹ், நான் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கணும், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வற்புறுத்தும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி கிட்ட கேட்பாங்க, அந்த மனிதர்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் அஸர் தொழுகையை தொழுதீங்களா, நீங்கள் அஸர் தொழுகையை நிறைவேற்றிட்டீங்களான்னு கேட்கும்போது அந்த மனிதர் சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எல்லாருமே ஜமாத்தில் இருக்கும்போது நானும் உங்கள் கூட சேர்ந்து அஸர் தொழுகையை நிறைவேற்றிட்டேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை நீக்கிட்டான், அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிட்டாங்கிறத விட அல்லாஹ் உங்களோட பாவத்தை நீக்கிட்டான்னு சுப செய்தி சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர். அதாவது நீக்கப்பட்ட பாவம், நாம் செய்யாத ஒரு பாவத்துக்கு நாமே தண்டனை அனுபவிக்கணும், நாமே அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அளவுக்கு அல்லாஹு தாலா அஸர் தொழுகைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பை வச்சிருக்கான், தனித்துவத்தை வச்சிருக்கான். அதாவது யார் ஒருத்தர் தொடர்ச்சியாக வளமையாக அஸர் தொழுகையை தொழுகிறாரோ அவர் மௌத்தாகக்கூடிய சமயத்தில், வஃபாத்தாகிற நேரத்தில் எந்த ஒரு பாவமும் இல்லாத, எந்த ஒரு பாவமும் செய்யாத ஒரு அடியார்களோட பட்டியலில், எந்த ஒரு கரையும் படியாத ஒரு அடியார்கள் பட்டியலில் வஃபாத்தாவார் இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க, எந்த ஒரு மனிதர் அஸர் தொழுகையை விடுறாரோ, எந்த ஒரு மனிதர் அஸர் தொழுகையை தொழுகாமல் இருக்கிறாரோ அவருக்கான உதாரணம் என்னன்னா, அவர் மறுமை நாளில் அவருடைய சொத்தையும் குடும்பத்தையும் இழந்த ஒரு அனாதை மாதிரி நிற்பார். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில், அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர் குடும்பத்தையும், அதாவது நம்முடைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உலக ரீதியாக ஒரு மனிதர் குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்துட்டாரு அப்படின்னா அவர் ஒரு அனாதை தான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அனாதையோட ஸ்தானத்தில் தான், அனாதையான ஒரு பார்வையில் தான் அல்லாஹ் அவரை பார்ப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அதற்கான விளக்கம் என்ன?
அவர் மறுமை நாளில் அசர் தொழுகை விடுறவர் மறுமை நாளில் ஒரு கை சேதவாதியாக தான் நிற்பார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை எச்சரிச்சிருக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுக ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீட்டுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். வீடுகளில் இருக்கிற பெண்கள் அசருக்கு பாங்கு சொன்னதுலேருந்து மக்ரிபுடைய பாங்கு வரை தொழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி முதல்ல அசருடைய முன் சுன்னத்து 4 ரக்காத், அடுத்து அசருடைய ஃபர்லு 4 ரக்காத் தனித்தனியாக நிய்யத்து வச்சு தனியாக தொழுது முடிச்சிக்க வேண்டியது தான். ஆக வரக்கூடிய நாட்களில் அசர் தொழுகையை பேணுதலாக தொழுது முடித்து வஃபாத்தாகக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலையில் வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.